காய் மக்களே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி பொது விளையாட்டு மைதானத்தில் நிற்கிறோம். இங்கே CARNIVAL நடத்துகிறாங்க. அதாவது சாவகச்சேரி மீன் சந்தைக்கு எதிராக இருக்கிற வாசல் வழியாக கட்டணம் செலுத்தப்பட்டு மக்களுக்கு CARNIVAL நடத்துகிறாங்க. சிறுவர்களுக்கான பொழுதுபோக்கு விளையாட்டுகள் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோ முழுக்க இது சம்பந்தமான எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜனத்துக்கு தான் தெரியும் போல, தெரியாது போல.
இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிற CARNIVAL வந்து கிட்டத்தட்ட இன்றுடன் முடிவடைய வேண்டியது. ஆனால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்த மக்கள் கூட்டத்தை பார்த்துட்டு மார்ச் 3ஆம் தேதி வரை நீடிச்சிருக்கிறாங்க, பிற்போட்டுக்கிறாங்க. அது மட்டும் சாவகச்சேரியில் CARNIVAL நடக்கும்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே வந்து நுழைவு கட்டணமாக 200 ரூபா அறவிடப்படுது. இந்த 200 ரூபா டிக்கெட் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து ஒட்டுமொத்த CARNIVALஐ சுற்றி பார்க்கலாம். ஆனால் விளையாட்டுகளில் ஈடுபட முடியாது. ஆனால் விளையாட்டுகளில் ஈடுபடணும் என்று சொன்னால் நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு விளையாட்டுகளையும், அதாவது சிறுவர்களுக்கான அனைத்து விளையாட்டுகளும் இருக்குது இங்கே. இந்த அனைத்து விளையாட்டுகளுக்கும் தனித்தனியாக 300 ரூபா பே பண்ணினா மாத்திரமே அந்த விளையாட்டுகளை அனுபவிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இங்கே போலீசாருடைய பாதுகாப்பை இங்கு காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து வந்து இங்கு பயனுள்ள நேரத்தை செலவழிக்கலாம் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. நீங்கள் நினைக்கலாம், ஏன்டா நீ இந்த வீடியோ நீ போடுறேன்னு சொல்லி எதுவும் உங்களுக்கு கட்டணம் செலுத்தப்பட்டு வீடியோ போடுறீங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை. இவர்களுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் அவ்வளோ பெரிய யூடியூபரும் கிடையாது. இது என்னுடைய நண்பர்கள் வந்து உன்னுடைய யூடியூப் சேனலில் இதை போடுறான்னு சொன்னாங்க. இந்த கிட்டத்தட்ட இந்த யூடியூப் இந்த CARNIVAL ஆரம்பித்து 5 நாள் ஆகிட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கு முடிய வேண்டியது. இப்போ அதாவது CARNIVALஐ நேற்று வந்த மக்கள் கூட்டத்தை பார்த்துட்டு மார்ச் 3ஆம் தேதி மட்டும் பிட் போட்டதால் நான் வந்து இந்த வீடியோ எடுத்து இந்த யூடியூப் சேனலில் போடுறேன். நிச்சயமாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தால் நமக்கு ஒரு ஆதரவை தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. அப்படி நீங்கள் எனக்கு ஆதரவு தந்தால் இது போன்ற இன்னும் ஒரு வீடியோக்களை எனக்கு போடுறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கட்டாயமாக எந்த வித விளம்பர நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகளோட வந்து ஒரு பயனுள்ள நேரத்தை செலவழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
யாரு?
ஆ?
இல்லப்பா, அவசரமே.
அதான் சொன்னேன், நீங்க அண்ணா, நீங்க தானே கல்யாணம் கல்யாணம் என்பது கல்யாணம் என்பது கட்டுற பிரச்சனை இல்லை. கட்டி போடணும். அதான். ஆ? கொஞ்ச நாள்.